ஏண்டா டேய், வச்ச கண்ணு வாங்காம உன் சித்தப்பனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? அது ஏன்?
இவருக்கு மட்டும் என்ன மாதிரி பல்லு எடுப்பா இருக்கு, ஆனா அப்பாக்கு தான் பல்லு அழகாவே இல்ல.
இருக்காது இருக்காது, நீ தான் உன் சித்தப்பனையே உரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறிய. பல்லு சொல்லு மூஞ்சி எல்லாம்
அப்ப இவரை உனக்கு தெரியுமா?
தெரியுமா? பைத்தியக்காரா, இங்கதான் வளர்ந்தாரு.
இங்கயா?
அங்க இல்ல, இங்க. இவரை வளர்த்ததே நான் தான். அது ஒரு பெரிய காதல் கதை. இப்ப சொன்னாலாம் உனக்கு புரியாது, வயசு வரட்டும்.
என்ன நீ எதை கேட்டாலும் வயசாகட்டும்னு இழுத்தடிக்கிற?
நீ கேக்குறதெல்லாம் அடல்ட்ஸ் ஒன்லி கேள்வியா இருந்தா அப்படித்தான்.
அடல்ட்ஸ் ஒன்லினா என்ன?
வயசு வந்தவங்களுக்கு மட்டும்.
அதுக்கு எத்தனை ஆகணும்?
முந்தி எல்லாம் 18 வயசு, இப்ப 10 வயசுல எல்லாம் தெரிஞ்சுக்கிறானுங்களே.
இப்ப எனக்கு என்ன வயசு?
உனக்கு 5, இன்னும் 5 வருஷம் போகணும்.
அவ்வளோ வருஷம் ஆகுமா?
அதுக்கு நான் என்ன பண்றது? ஹலோ, நான் சாய்புள்ள பேசுறேன். ஆ, கொஞ்சம் இருங்க.
யாரு சாமி பிள்ளை? ஓகே.
கொஞ்சம் நில்லு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன
வேற வேற இந்த சாமி பிள்ளை சமையல சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சு போச்சு. பேசாம நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ரெண்டாவது? இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தது?
நான் இல்ல, நான் இல்ல,
நான் இல்லையாவது பூனை இல்லையாவது, நீங்க தான் சொல்லி கொடுத்துருப்பீங்க.
நான் இல்லைங்க.
ஏன் சாமி பிள்ளை இப்படி பயப்படுறீங்க? ஆமான்னு சொன்ன தலையா வாங்கி போடுவாங்க.
பாத்தீங்களா, இவ்வளவு செல்லம் கொடுத்து வச்சிருக்கீங்க. உங்களையே நீ வா போன்னு பேசுற. பத்தா குறைக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வேற சொல்லி கொடுத்து அவனுக்கு எடுக்கிறீங்க.
நான் சொல்லி கொடுக்கலைங்க, அவன் தாங்க எனக்கு சொல்லி கொடுக்கறான். ஆ,
பேச்சு மாத்தாதீங்க. கல்யாண விஷயம் என்னாச்சு?
இந்த பாருங்க, சும்மா அவர் மிரட்டாதீங்க. அவர் சின்ன பையன், உங்க அளவு அறிவு வளர்ச்சி அவர் கிடையாது. தவிர இப்ப உடனே கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. நான் அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன். நீங்க பொண்ணு பார்த்து வைங்க, வந்ததும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
வரட்டுங்களா?
ஐ சித்தப்பா, நீ என்ன மாதிரியே இருக்கியே.
இதுல என்னடா அதிசயம்? ஆனா நீ என்ன மாதிரி எடுப்பான பல்லோட அழகா இருக்கிறவ, அதுதான் அதிசயம். உங்க அப்பா என்ன மறந்தாலும் நீ என்ன மறக்காம ஞாபகம் வச்சு கூப்பிட்ட பாரு, அது போது எனக்கு, அது போது.
அப்பா
பல்லாண்டு வாழ்க.
வாழ்ந்தா போச்சு.
செம்பகத்துக்கும் கொடுத்து வைக்கல, அல்பாயுசிலேயே போயிட்டா.
ஆமா சித்தப்பா, நான் பிறந்த உடனே அவங்க செத்து போயிட்டாங்க.
பாவம்.
சித்தப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பாவை அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
தெரியுமே,
தெரிஞ்சிருந்து ஏன் அங்க வரல?
அதுலதானே சிக்கல். ஆவி இருக்குன்னு நம்பி மனப்பூர்வமா என்ன கூப்பிட்டா நான் வருவேன். இப்ப நீ கூப்பிட்டா வந்துட்டு அண்ணே அண்ணே.
கத்தாதீங்க சித்தப்பா, அப்பா மயக்கமா இருக்கார்ல.
அதுவும் சரிதான். இருந்தாலும் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் இல்லையா, இங்க பாரு கையில பிக்கிலி டீப் ஏத்தி விட்டுருக்காங்க, மூச்சு விட முடியாம சிரமப்படுறா. உங்க அப்பனுக்கு இதே வேலையா போச்சு, ஏதாவது ஆபத்துல மாட்டி கொட்டி அப்புறம் ஆபத்து தான் காப்பாத்தணும். ஆபத்து வாழ்ந்தவனா. இப்ப நான் வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு வாரத்துல பாரு பாங்குட்டியாட்டம் துள்ளி குதிச்சு ஓடி வந்துருவேன். என் பிரார்த்தனை வீண் போகாது. பாரு இப்பவே முகத்துல ஒரு புது கலை வரல.
என்ன சொல்றீங்க டாக்டர்? நிஜமாவா?
ஆமா சார், நிஜமா தான் சொல்றேன். ராமனுக்கு இனிமே ஒன்னும் ஆபத்து இல்ல. By God's grace he recovers well.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு டாக்டர். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
அண்ணே, ஐயோ இந்த டாக்டர் சரியில்லையே, காலேஜில் பணம் கொடுத்து பாஸ் பண்ணிருப்பான் போல் இருக்க, எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு போயிட்டான் புடுங்கி. ஐயோ அண்ணே அண்ணே, ஐயோ ஐயோ ஐயோ, மூச்சு முட்டுதா டாக்டர்? ஐயோ இது அருண் அருண் அருண், மூச்சு முட்டுதுடா, மூச்சு முட்டுது.
நல்லா மூச்சு விடுங்க.
எனக்கு எதிரா மூச்சு உங்க அப்பனுக்கு முட்டுதுடா. அந்த டீப்பு புடுங்கி விட்டுட்டான், அதை மூக்குக்குள்ளார சொருகு, சீக்கிரம் சொருகு.
இரு சித்தப்பா, நான் வைக்கிறேன்.
ஆமா சொருகு உள்ள.
நல்லா சொருகிட்டியா? அதுல அந்த இப்படி இறக்கம் இல்லாம பிராணவாயுவை புடுங்கி விட்டுட்டு போறானே, இவன் டாக்டரா கொலகாரனா?
டாக்டர், என்னை இவ்வளவு தீவிரமா கவனிச்சு எனக்கு மறுபிறவியே தந்த உங்களுக்கும் உங்க ஸ்டாஃபுக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியும்.
No no, it is our duty. எங்க கடமையை தான் செய்தோம். All the best.
இவங்களை சொல்லி குத்தம் இல்ல, நம்ம ஊரே அப்படித்தான். பட்டாபிஷேகம் வரும்போது அனுமார மறந்துடுவாங்க.
என்னால் நம்பவே முடியல டாடி, அவன் எப்படி பொழைச்சானே தெரியல.
அப்படியே பொழைச்சாலும் அவன் எங்க போயிடுவான்? நரேந்திரா, அவனை தீர்த்து கட்டுற பொறுப்பை என்கிட்ட விடு.
வேண்டாப்பா, ஏற்கனவே அவனை கொலை பண்ண நடந்த சதியை பத்தி போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அட்டம் உடனே ஆரம்பிக்க வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்போம்.
இந்த பாருங்க, பத்திரிகையெல்லாம் ஆரம்பிச்சு கண்டவங்களை பத்தி கண்ணு அப்படின்னு எழுதி வம்புல மாட்டிக்காத. ஆமா, நான் சொல்லிவிட்டேன்.
இத பாரு, சமுதாயத்துக்காக பாடு பண்ணணும்னா உயிருக்கு பயப்படக்கூடாது.
படுவீங்க படுவீங்க, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் சமுதாயமா வந்து படு பாடு. அருண் சின்ன பிள்ளை, தாயில்லாத பிள்ளை, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் அவனுக்கு யாரு ஆதரவு? சரி, இதெல்லாம் என்னத்துக்கு கெட்ட பேச்சு. அவனை நீ ஜப்பானுக்கு கூட்டிட்டு போற ஆசை காட்டி டிக்கெட்டு பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்ட. நீ எப்ப ஜப்பானுக்கு போக போற அதை சொல்லு.
டேய், முதல்ல அவனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறதா தான் இருந்தேன். இப்ப நடுவுல இதெல்லாம் நடந்துருச்சுல்ல. சொந்தத்துல பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல, நிறைய வேலை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் உன் வேலையிலயும் கண்ணாரு. அந்த பையனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறேன்னு நீ வாக்கு கொடுத்துட்ட. அதை நம்பி அவன் பக்கத்து வீட்டுக்காரு எழுத்து வீட்டு அம்மா கிட்ட எல்லாம் ஜப்பானுக்கு போறேன்னு பிரகடனப்படுத்தி விட்டான். இப்ப நீ அவனை கூட்டு போலேன்னா முகத்துல கறி பூச்சின மாதிரி இருக்குன்னு எங்கிட்ட சொல்லி வருத்தப்படுறான். அவனை கூட்டிட்டு போல அப்புறம் உன்னை அப்பான்னு கூப்பிட மாட்டான், ஜப்பான்னு கூப்பிடுவான்.
அந்த சின்ன பயலுக்கு அவ்வளவு ரோஷமா?
பச்சை மிளகா தம்ம துண்டு தானே இருக்கு, எடுத்து கடிச்சா எவ்வளவு காரமா இருக்கு. அந்த மாதிரி தான் நீ ஆளை பாத்தி எடை விடாத. அவன் என்ன மாதிரி ரோசக்காரன்.
சரி சரி, புலம்பாத. எனக்கும் பிரஸ்ஸுக்காக சில மெஷினரிஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குது, அதை ஜப்பான்லயே வாங்கிக்கிறேன். புரியுதா? நாம ஜப்பானுக்கு போறோம்.
போறோமா? அப்போ எனக்கு பாஸ்போர்ட் டிக்கெட்டு.
அடே அறிவு கட்ட ஆவி, உனக்கு எதுக்குடா பாஸ்போர்ட் எல்லாம்?
அதானே, எனக்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மச்சான், இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு.
இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு.
ஆட, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே எடுக்கிறோம். அந்த கட்டம் போட்டதை எடுங்க.
நீங்க பாருங்கம்மா, எடுத்து காட்டுறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம்.
நீ பாட்டு காட்டி காசு கொடுக்கறது யாரு?
நீங்கதே.
ஐ கம்முனு. யோ பில்லு போடு.
என்னது ஓஹோ, பாப்பநாயக்கன் பாளையமா?
பில்லு? அந்த ஊருக்காரங்களுக்கு பில்லு போட மாட்டியா?
போடுறேன்.
போடியா. கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க.
அம்பா.
மொத்தம் 995 ரூபாய் வருதுய்யா.
எப்பா ஒரே அள்ள அள்ளிட்டா. இந்த பணத்துக்கு 10 பண்ணி வாங்கி விட்டுருக்கலாம்.
வாங்கி விட்டா வருஷத்துக்கு 50 குட்டி போடு. வேற என்ன
பண்ணி குட்டி போட்டா லாபம்டி, இந்த துணி குட்டி போட்டா லாபமா?
போடுதாமா.
ஏன்பா இன்னொரு 5 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க.
2 இட்லி 2 வடை 2 தோசை கொடு.
யோ, ஜவுளி கடையில் அதெல்லாம் கிடையாதுயா.
பின்ன ஏதாவது வாங்கிக்கன்னா?
துணி ஏதாவது வாங்கிக்கேன்னு.
துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும். சில்லறைக்கு அலையிறான் பாரு சில்லறை.
அப்படி இல்லையா, இந்த தீபாவளிக்கு எங்க கடையில 1000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கிறோம். எந்த நம்பருக்கு பரிசு விழுதோ அவங்கள ஜோடியா ஜப்பானை சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம்.
5 ரூபாய்க்கு சப்பானா? ஐயோ ஐயோ ஐயோ, மச்சான் மச்சான் சப்பானுக்கு போலாம் மச்சான், வாங்க மச்சான்
நான் இங்க இருக்கிற மெட்ராஸ்க்கே போனது இல்லடி. சப்பான் ரொம்ப தூரம், நம்ம எப்படி போறது?
போலாம்.
அத பத்தி நீ கவலைப்படாதய்யா.
நீ கவலைப்படுறீங்கயா?
இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம். அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம்.
ஐ மச்சான்,
அப்போ 5 ரூபாய்க்கு 8 முழம் வேட்டி கொடு.
5 ரூபாய்க்கு 8 முழமா?
சரி 4 முழம் கொடு.
இந்தா.
இது என்ன கடை துடைக்கிற துணியா?
சோ, 5 ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும். இந்தா பேரு ஊரு விலாசம்லாம் சொல்லு.
உங்க வேற சொல்லுங்க.
மயில்சாமி.
அவர் பஞ்சாதி, நானு முப்பாத்தா.
முப்பாத்தா.
தேரடி தெருவு, பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர்.
தப்பி தவறி அந்த தெரு பக்கம் வந்துடாத, நாய்க்கு ஜாஸ்தி. ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம்.
உங்க அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான்.
இந்த பாருங்க, அனாவசியமே எங்க அம்மா வேல வம்பு கிழக்காதீங்க. ஆமா,
பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு.
மயில்சாமி.
யார் அவன் கடங்காரன்?
கடங்கார இல்லையா, அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடைக்கார வந்திருக்கிற. மயில்சாமி, மயில்சாமி பொண்டாட்டி, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க. கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க.
எங்களுக்கு பெராசு வந்துடுதா மச்சான்?
அது நானு.
இந்தாங்க, இந்த பாரத்தில் கையெழுத்து போடுங்க. இந்தாம்மா, நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன். ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவார். என்ன?
யோ, ஏரோப்ளான்ல சன்னலோரமா டிக்கெட் போட சொல்லி எச்சி துப்புன.
அட அங்கிருந்து துப்புனா கீழே இருக்கிற சனங்க வேலையில உளுந்து போடு.
ஐயோ,
உன் தலைமையில ஏன் துப்புனாங்க?
உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். நார போகுது எக்ஸ்போ.
மச்சான், தட்டமுறுக்கு ஊறுகாய் கட்டு சோறுலாம் எடுத்துட்டு போலாம்.
அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுன்னா நீ இங்கேயே நார வைக்கிறேங்கிற வையே.
ஹலோ, போயிடுவா வேணாமா? அது ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன், அங்க கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. வெளியே வந்து பார்த்தா 12 மணி, எல்லா கடையும் அடைச்சிட்டான். உங்க இடம் மாத்திரம் திறந்துருந்துச்சு. அதான் சாரி, வலிக்கலையே. அந்த அந்த சிக்கன் கறி ரைஸு அது வேணாங்க, அது என்னமோ மாதிரி இருக்கு. நான் உட்காரலாமா? Thank you. இந்த பாருங்க, ராத்திரி நேரத்தில் உங்களை ஜாஸ்தி தொந்தரவு பண்ண நான் விரும்பல. ஒரே ஒரு ரொட்டி துண்டு, அதை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதில் கொஞ்சம் வெண்ணெயை தடவி அப்புறம் அந்த ஒரு முட்டையை பாயில் பண்ணி ஆம்லேட் போட்டாலும் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். அப்புறம் மீன் கீனு ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஊர்ல எல்லாத்தையுமே பச்சையாவே தின்னுறானுங்க. செடி கொடி பார்க்க பச்சையா இருந்தா நல்லா இருக்கும். சாப்பாடும் அப்படி இருந்தா எப்படிங்க?
வேண்டாம் சார், அப்புறம் சாப்பிட்டு முடிஞ்சதும் எங்க ஊர் வெண்ணெய் மாதிரி இல்ல, முட்டை மாதிரி இல்ல, ரொட்டி மாதிரி இல்லன்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் 5000 எண் என்னால கொடுக்க முடியாது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. இது பாருங்க, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இதுல என் பாஸ்போர்ட்டு, 5000 அமெரிக்கன் டாலர் இதெல்லாம் இருக்குதுங்க. இதை வச்சுக்கிட்டு நான் முன்னால கொடுக்காம போனது இப்ப கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா போதும். என்னை கைவிட்டுறாதீங்க தயவு செய்து.
Okay,
Thank you.
excuse me,
அப்படியே கொடுக்கணும்.
இப்படியேவா?
சாரி.
まゆみさん、私のカバン、はい、ありがとう。ラダさん、オサカへ行って帰ります。
Yes madam. ஓ, சைனாரா.
また見ます。
இல்ல, இப்ப அவங்க என்னமோ சொன்னாங்களே, கேட்க நல்லா இருந்துச்சு. அதுல ரெண்டு கொண்டாங்களே.
ஐயோ, அவங்க ஒசாக்கா போறாங்க, இன்னும் 2 நாள் ஆகும் வரதுக்குன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, அதை திங்க முடியாது. சரி, இப்ப என்னுடைய பாஸ்போர்ட்டு, இந்த பில் பணம், அது போக மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு சந்தோஷமா போயிடுவேன். அப்புறம் அவங்க உங்களை ராதான்னு கூப்பிட்டாங்க, அதான் உங்க பேரா இருக்கும் இல்லைங்க?
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் ராமன்.
ஓ, ராமனா?
இல்ல, வெறும் ராமன்.
அயுமிசான், 私の first passport kohanitte ka?
My God.
என்னங்க தப்பா பில்லு ஜாஸ்தியா போட்டாங்களா? நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஒண்ணு இல்லைங்க, உங்க பர்ஸ் பாஸ்போர்ட் எல்லாத்தையும் வைகோக்கோ தூக்கிட்டு போயிட்டா போல இருக்கு.
தூக்கிட்டு போயிட்டா போல் இருக்கா? என்ன விளையாடுறீங்களா? வெளிநாட்டுல பாஸ்போர்ட் பணம் இல்லாம பைத்தியக்கார மாதிரி அலைய சொல்றீங்களா? அடுத்த ஊருக்கா வந்திருக்கேன் அப்பா பேரை சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்கு. என்ன ரகசியமா பேசுனா கிடைச்சிருமா?
ஐயோ கத்தாதீங்க ப்ளீஸ், கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
என்ன கையை விடுங்க.
இப்படி வாங்களே, வாங்க.
நீங்க கையை விடுங்க சொல்றேன். எங்க அந்த கொக்கோவா ஓவல்டின் அவளை பிடிங்க, நான் பேசுறேன்.
இல்ல ஒசாக்கா போயிருக்கா ட்ரெயின்ல.
எப்படி போனா? சரி, அடுத்த ஸ்டேஷன்ல வண்டியை நிறுத்தி பாஸ்போர்ட் வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
ஐயோ அடுத்த ஸ்டேஷன்ல நிறுத்த முடியாது, அது மணிக்கு 500 மைல் வேகத்துல போற புல்லட் ட்ரெயினுங்க.
ஐயோ கெடுத்தீங்களே. ஜப்பான்ல பாத்ரூம் போனனால பாஸ்போர்ட் கேட்பானே, அதுலயும் என் சின்ன பையன் அடிக்கடி பாத்ரூம் போவானே. என்ன என்ன செய்ய சொல்றீங்க? என்ன செய்ய சொல்றீங்க?
இத பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இன்னும் 2 நாள்ல அவ திரும்பி வந்துடுவா.
அந்த 2 நாள் வரைக்கும் நான் என்ன பண்றது?
உங்களுக்கு தேவையான காசை நான் கொடுக்கறேன். நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கிருக்கீங்க?
நியூ ஓட்டானி 1426. ஏன்
சரி, நாளை காலையில நான் பணத்தோட வரேன், உங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
உங்களையும் நான் கவனிச்சுக்கிறேன். பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு.
இந்த ராதா பொண்ணும் பார்க்க நல்ல அழகாத்தான் இருக்கிறா. செம்பகம் மாதிரி அதே குணம், அதே மனம், அதே கணம். இந்த பொண்ணையே பிடிச்சி நம்ம அண்ணனுக்கு செட்டப் பண்ணி விட்டு விட்டான்னு. நம்ம அண்ணன் பைய ஒத்துக்கணும், அந்த ராதா போட்டு ஒத்துக்கணும், பெரிய சங்கடம் தான். காதல்னு ஒண்ணு உண்டாகி போச்சுன்னா நல்லா இருக்கு. அவனுக்கு தன்னால உண்டாகுது, எங்க அண்ணனுக்கு மாத்திரம் நான் வந்து உண்டு பண்ண வேண்டியதா இருக்கு. காதல்னு ஒண்ணு உண்டாகி போச்சுன்னா அப்புறம் பழி வாங்குறேன், பத்திரிகை நடத்துறேன், சமுதாயத்தை திருத்துறேன்னு அலையாம கிடப்பான். சமுதாயத்தை திருத்துறாங்களா இவங்க முகரக்கட்டை? சமுதாயத்தை ஒரு ஆளா நின்று திருத்த முடியுமா? முட்டாப்பைய முட்டாப்பைய. இந்த வீட்டுல என்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரன் இல்லாமலே போயிட்டானே. இல்லையே, அருண் இருக்கிறானே. டேய் பல்லா, அந்த ராதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நல்லா இருக்காங்க சித்தப்பா, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சித்தப்பா.
அப்படியா?
ம்,
அந்த ராதா உனக்கு அம்மாவா வந்தா எப்படி இருக்கும்?
நல்லாதான் இருக்கும். அதுக்கு அப்பா ஒத்துக்கணுமே.
அவன் கடற்கரையான் விடு.
அப்போ அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன். என் திட்டப்படி நீ நடிச்சின்னா ராதா.